உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பதினாலு வருடங்கள் முடிய போகுது.
ம்.
இந்த பதினாலாவது வருடங்கள் நீ முடிச்சிட்டு நீ அங்கே போனேன்னா உன் நாட்டை கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக போர் நடக்கும்.
ம். ம்.
அந்த போர்ல நீ வெற்றி பெறணும்னா பாசுபதா அஸ்திரம் வாங்கணும்னு சொல்றாரு. ஆண்டி சுனைக்கு மேல் பகுதியில நடக்கிற தடத்திலேயே அர்ஜுனன் தவம் செய்த பாறை இருக்கும்.
ம். ஆ.
சேம் இந்த பக்கம் கொஞ்சம் இறங்கி கீழே போனோம்னா அதுக்குள்ளதான் கிருஷ்ணர் போய் உட்கார்ந்திருந்தார்.
ம்.
எந்த அரசியல் கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, மினிஸ்டரா இருந்தாலும் சரி, இந்த கைலாய மலைக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போறாங்களோ அசைக்கவே முடியாது. ஏன்னா பாசு பதா அஸ்திரம் வாங்கின இடம் இந்த இடம்.
இந்த வெள்ளியங்கிரி மலையிலையும் இன்னும் சித்தர்களுடைய நடமாட்டம் இருக்கு.
வேற யாரும் வேண்டாம், சாட்சிக்கு நானே இருக்கேன். திருநீர் வாசனை வந்தது, ஊதுபத்தி வாசனை, இதெல்லாம் வந்தால் சித்தர்கள் நடமாட்டம் நம்ம பார்க்குறாங்க அப்படிங்கிறது சூட்சமம்.
ம். ம்.
மனிதர்கள் யாரும் இல்லாத நேரத்தில் சிவபெருமானுக்கு பஞ்சவாதியம் முழங்க அங்க இயற்கையாகவே ஏழாவது மலையில பூஜை நடக்கும்.
ம். ஓகே.
அதையும் இந்த செவியால கேட்டு
பாண்டவர்களும் இந்த தென் கைலாயத்துக்கு வந்ததாக ஒரு ஐதீகமா பேசிட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதானா? அது நடந்த கதையை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
சந்தோஷம். ஏன்னு கேட்டோம்னா இந்த கதை, இந்த மலையினுடைய வரலாறுகளை வந்து மறைக்கப்படுகிறது.
ம். ம்.
அது ஒன்று. ஏன்னா இவ்வளவு பிரசித்தி பெற்ற மலையை வந்து எங்கேயோ கொஞ்சம் நல்ல இடங்கள்ல இருந்திருந்தேன்னா இந்த மலை எங்கேயோ போயிடும், சபரிமலை மாதிரி வேற மாதிரி லெவலில் போயிடும்.
ஆ. ம்.
ஏன்னா பாண்டவர்கள் வந்த அமர்நாத் போனோம்னா அந்த பாண்டவர்கள் வந்த லிங்கத்தை வந்து அவங்க தரிசனம் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அங்கே போய் வடநாட்டை சேர்ந்தவங்க போய் அந்த லிங்கத்தை தொட்டு கும்பிட்டா போதும், கரைஞ்சே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அங்கே போவான்.
ம். ம்.
சரிங்களா? ஆனால் நம்ம வெள்ளியங்கிரி மலையை பொறுத்தளவு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
ம்.
அந்த கதை தெரிஞ்சவனோ என்னமோ தெரியாது, சிறு வயசுலேருந்து நம்ம இங்கே இருந்ததுனால சில பேர் அந்த வரலாற்றுகளை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சதை வச்சு முழுமையான அந்த வரலாற்றை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடைப்பட்டிருக்கேன்.
ம். ம். கண்டிப்பா. கண்டிப்பாங்கய்யா.
இப்போது பாண்டவருடைய பாண்டவர்கள் நான் எத்தனை பேர்?
ஐந்து பேர்.
ஐந்து பேர்.
ம்.
இந்த பாண்டவர்களுக்கு வந்து சா அவங்க வந்து சீட்டாடி தோற்று போய் சூது விளையாண்டு இதெல்லாம் ஆகுது இல்லையா?
ஆமா, சூது விளையாண்டு சகுனியோட வந்து இது பண்ணாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு எத்தனை வருஷம் ப சா வனவாசம் கொடுக்குறாங்க பதினாலு வருடம் இல்லையா?
ம். ஆமா. ம்.
இந்த பதினாறு வருடம் வனவாசம் போகும் பொழுது ஒரு வருடம் மட்டும் பிண்டிங் போடுவான்.
ம். ம்.
என்னன்னா, இந்த பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் அஞ்ஞான வசம் அப்படிம்பாங்க இல்லையா?
ஆ. ஆமா.
அந்த ஒரு வருஷம் எதுக்காக அஞ்ஞான வசம்னா, இந்த பதிமூணு வருஷத்தை கழிச்சிட்டு ஒரு வருஷம் நீங்க அவங்களே பார்த்துக்கூடாது.
ம்.
அதுதான். அப்படி ஒரு சமயம் பார்த்துட்டாங்கன்னா மீண்டும்
திரும்பவும் பதினாலு வருஷம் வந்து வனவாசம் போகணும்.
வனவாசம் மீண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு சூட்சமமா வந்து சகுனி செஞ்சிருப்பார்.
ம். ம்.
சரியா?
ம்.
அப்ப இது என்ன பண்றாங்கன்னா, திருப்பூர் இருக்கு இல்லையா, திருப்பூருக்கு பேர் வந்து அங்க வந்து பசுமாடு திருப்பிட்டு போனாங்க பாண்டவர்கள்.
ம். ஓ! ஆ.
அதனால அந்த ஊருக்கு பேர் வந்து திரும்பூர்.
திரும்பூர். ம்.
திரும்பூரா இருந்தது, நாளடைவில் அது திருப்பூர்னு வந்துச்சு.
ஓகே. ஆ. ம்.
திருப்பி போனதுனால் திருப்பூர் அப்படின்னு வந்துருச்சு.
ஓகே. ஆ.
ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து பழனியில வர்ற தடத்துல ஐவர் மலைன்னு ஒன்று இருக்கும்.
ம். ஆ.
பஞ்சபாண்டவர்கள் அங்கே இருந்து தன்னுடைய ஆபரணங்கள் எல்லாத்தையும் கழட்டி அங்கே குகைக்குள்ளே வச்சுட்டு வந்தாங்க.
ம். ஓகே.
சரிங்களா?
ஆ.
அங்கே வச்சு போட்டு தான் அவங்க அவங்க தனியாக பிரியிற இடம்.
ம்.
பிரிஞ்சு போட்டு என்னமோ அந்த நேரத்தில் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணா அர்ஜுனா, நீ வந்து பதினாலு வருடங்கள் முடிய போகுது, இந்த பதினாலாவது வருடங்கள் நீ முடிச்சிட்டு நீ அங்கே போனேன்னா உன் நாட்டை கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக போர் நடக்கும், அந்த போர்ல நீ வெற்றி பெறணும்னா பாசுபத அஸ்திரம் வாங்கணும்னு சொல்றாரு.
ம். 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 ஓகே. ஆ.
பாசுபதாஸ்திரம் வாங்கணும் அப்படிங்கும் பொழுது அதை எங்க வாங்குறதுன்னு கிருஷ்ணகிட்ட கேட்கும் பொழுது இப்போ சூட்சுமம் உடனே அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணன் கைலாயத்துக்கு போய் வாங்குன்றாரு.
ம். ம். ம்.
ஒண்ணு, கைலாயத்துல சண்டை வருது.
ம். ம்.
அதுல என்ன சண்டைன்னா பன்னி இருக்கும்.
ம்.
பன்றி வந்து ஐஸ் கட்டியில இருக்குமா?
கிடையாது. ஆ.
இருக்காது இல்லையா? பில்லு செடி முளைக்கிற இடத்துல தானே இருக்கும்.
ம்.
அதே ஒரு ஆதாரம் நமது தென் கைலாயத்துக்கு.
ம்.
இந்த கைலாயத்துக்கு தான் நீ போகணும் அப்படின்னு கிருஷ்ணருடைய உபதேசத்தின் மூலியமாக இந்த கைலாயத்துக்கு போறாங்க.
ஆ.
சரியா? அப்போ இங்கிருந்து போகும்போது இந்த த நம்மளுடைய பூண்டி அடிவாரம் இருக்கு இல்லையா, இதை வந்து அங்க தன்னுடைய வில்ல எடுத்துட்டு போவாங்க.
ம். ம்.
தவம் செய்யும் பொழுது தன்னுடைய வில்லை வந்து கழட்டி விட்டுருவாங்க.
ம்.
அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய தவம் செய்வதற்காக இந்த இடத்துல வில்ல வந்து பூட்டின அடிவாரத்துல அந்த வில்லுடைய இதை கழட்டி விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆ. ம்.
கழட்டி விட்டு போட்டு மேலே மலைக்கு போறாங்க. பாண்டவர்கள் வந்து ஆண்டி சுனைக்கு மேல் பகுதியில நடக்கிற தடத்திலேயே பெரியதொரு பாறையா இருக்கும்.
ம். ஓகே.
ஆ.
அந்த இடத்துல இருக்கும், பெரிய பாறையாக இருக்கும். அந்த பாறையில அர்ஜுனன் செய்யக்கூடிய தவம் இது வந்து என்னன்னா, பாண்டவர்கள் புராணத்திலிருந்து பேசுறேன், சும்மா பேசல.
ம். ஓகே. ஆ.
பாண்டவர்கள் புராணத்துல இருந்து இந்த இதை கொடுக்குறாங்க.
ம்.
என்னன்னா, ஏழு உலக்க கட்டுவாங்க, ஏழு எலும்புச்சம்பளம் வைப்பாங்க, ஏழு ஊசி வைப்பாங்க, ஏழு ஊசிக்கு மேல ஏழு கடுகு வச்சு அதில் தவம் செய்வார்.
ம். ம். ஆ. ம்.
யாரு? அர்ஜுனன்.
ம்.
அப்ப ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த தவம் செய்யும் பொழுது மருமகனை காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த நேர் இப்படி இந்த பக்கமா பார்த்தோம்னா ஒரு பெரிய அர்ஜுனன் தவம் செய்த பாறை இருக்கும்.
ம். ம். ஆ.
சேம் இந்த பக்கம் கொஞ்சம் இறங்கி கீழே போனோம்னா ஒரு குகை ஒன்று இருக்கு.
ம். ஓகே.
அந்த குகைக்குள்ள தண்ணி எல்லாமே இருக்கும்.
ம்.
அதுக்குள்ளதான் கிருஷ்ணர் போய் உட்கார்ந்திருந்தார்.
ம்.
எதுக்குன்னா இன்னைக்கும் அந்த இடத்துக்கு பேரு கிருஷ்ணன் குகைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சரியா?
ஆ.
அப்போ அர்ஜுனா அக்னி வருது.
ம்.
ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, சிவபெருமான் மேல இருந்துட்டு எவனோ ஒருத்தன் இங்க வந்து உட்கார்ந்து கத்திட்டு இருக்கிறான், அவனை வெளியிறங்கி போக சொல்லு, இங்க உட்கார்ந்த நான் எந்த ஒரு வரமும் நான் தரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஆ. ம்.
உடனே என்ன பண்றாரு, உடனே அக்னியை விடுவார்.
ம்.
அக்னி விடும்போது அக்னிக்கு இவர் ஒரு வியூகம் அமைக்கப்படுது.
ஆ.
வியூகம் அமைச்சு இவர் தவத்தை பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ம்.
உடனே இவர் அக்னி வந்துட்டு இவருடைய தவத்தை மிஞ்சி இந்த உனக்கு அக்னி சாஸ்திரம் ஒரு வில்ல கையில கொடுத்துட்டு போயிடுறாரு.
ம். ஓகே.
இந்த மாதிரி நாலு பேர் வர்றாங்க.
ம்.
தண்ணி வருது, இந்த காத்து வருது, எல்லாரும் வந்து வந்து ஒவ்வொன்றும் பண்ணிட்டு போயிட்டு இந்த ஆளை ஜெயிக்க முடியாது அர்ஜுனன் அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வில்ல கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
இந்த போராட்டத்துல சிவபெருமானே கீழே இறங்கி வந்துடுறாரு.
ம்.
சிவபெருமானே வந்து என்ன இருந்தாலும் அவங்க உறவுகள் அப்படிங்கிறதுனால கட்டி பிடிச்சி சண்டை போடுறாங்க.
ஆ. ம்.
பயங்கரமா சண்டை போட்டு தூக்கி கீழே வீசுறாங்க.
ம்.
தூக்கி கீழே வீசி விழுந்த இடம் இன்னைக்கு சிறுவாணி டேம்.
ம்.
ஆனா இது டேம் கட்டினதுக்கு பிறகு சிறுவாணி டேமு.
ம்.
இதுக்கு முன்னாண்ட முத்தி குளம்னு சொல்லுவாங்க.
முக்திக்குளம்.
ஹிஸ்டரி பெயர், ஹிஸ்டரி பெயர் ஆதி ஆதி காலமா மலைவாழ் மக்கள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய பெயர் முத்திக்குளம்.
ஆ. ம். ம். ஓகே.
அந்த முத்தி குளத்துல பயங்கரமா நம்ம உளுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தண்ணியை உருவாக்கப்பட்ட அந்த கங்கா அந்த இடத்துல விழுந்தாரு.
ம்.
மறுபடியும் எந்திரிச்சு மேலே வந்தாரு. வந்ததுக்கு பிறகு ரெண்டு பேரும் பரஸ்பரமா இது பண்ணி இந்த உனக்கு பாசுபதாஸ்திரம்.
ம்.
ஏன்னா அந்த பாசுபதாஸ்திரத்தை வந்து சிவபெருமான் கிட்ட மட்டும்தான் வாங்க முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி பாசுபதாஸ்திரத்தை வாங்கினாங்க. வாங்கி இங்கிருந்து என்ன பண்ணாங்க, வடநாடு போனாங்க.
ம். ம்.
போர் நடந்தது. அந்த பாசுபதாஸ்திரத்தை விட்டாரு.
ம்.
அந்த அவங்கள போர்லேருந்து வெற்றி பெற்றாரு. ஆட்சி அமைச்சார்.
ஆ.
கண்டிப்பா.
ஆட்சி அமைச்சு கடைசியாக என்னாச்சு, அவங்களுடைய காலங்களை சரியான முறையில் எல்லாம் பயணம் பண்ணினாங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் இங்கே ஒரே ஒரு இதையும் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
எந்த அரசியல் கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, மினிஸ்டராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இந்த கைலாய மலைக்கு வந்து யார் ஒருவர் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்களோ அவங்கள அசைக்கவே முடியாது. ஏன்னா பாசு பதா அஸ்திரம் வாங்கின இடம் இந்த இடம்.
கண்டிப்பாங்க.
பாரத போருக்கே கொடுத்த இடத்துக்கு வந்து வழிபட்டால் எல்லாரும் வெற்றி அடைவாங்க.
ம். கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
ஆஹ் ஐயா, இப்ப இந்த வெள்ளியங்கிரி பத்தி நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் இப்பயும் இந்த மா வெள்ளியங்கிரி மாதிரியான நிறைய இடங்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு, இந்த உலகத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பர்வதமலை, ஆஹ் சதுரகிரி மலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மலைகள் இருக்கு.
ம்.
இந்த வெள்ளியங்கிரி மலையிலையும் இன்னும் சித்தர்களுடைய நடமாட்டம் இருக்கு. பதினெட்டு சித்தர்களுடைய நடமாட்டம் இன்னும் மறைஞ்சுதான் வாழ்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா?
ஐயோ, நானே உண்மையை நம்ம சொன்னோம்னா போன முறை சில இதெல்லாம் சொல்லியிருந்தேன்,
ம், ம். ம்.
வேற யாரும் வேண்டாம், சாட்சிக்கு நானே இருக்கேன்.
ம்.
சரியா? மேலே சில விளையாட்டுகள் எல்லாம் நேரடியாக பார்த்தவன், நேரடியாக உண்மை பொய்யல்ல.
பாத்துருக்கிறீங்க. ஆ. ஆ. ம்.
நான் கும்பிடக்கூடிய வெள்ளிங்கிரி ஆண்டவன் மேலையும் நான் கும்ப நான் வச்சு பூஜை பண்ணக்கூடிய கோரக்கர் மேலே சத்தியமாக சொல்கிறேன்.
ம். ம்.
என்ன சத்தியமாக சொல்கிறேன், நான் பார்த்தது உண்மை.
ம். ஓகே.
ஆனால் என்னால் காட்ட முடியாது இல்லையா?
ஓகே. அந்த அனுபவங்களை எங்களுக்கு சொல்ல முடியுமா? ம்.
கண்டிப்பாக நம்ம சொல்லி வரலாம்.
ம்.
சரியா? இப்போது ஒரு முறை நான் வந்து வெள்ளிங்கிரி மலைக்கு மேலே போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து சீசன் வந்து ஆரம்பிக்கிற நேரம்.
ம். ஆ.
நாங்கள் வந்து சின்ன பையன்லேருந்தே இருந்ததுனால ஏழு வயசுலேருந்து நம்ம இங்கே தான் பதினேழு வயசுல வரல இருக்கோம்.
ஆ, ஓகே. ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் வெளியே போகிறோம், கல்யாணம் பண்ணுறோம்.
ம்.
பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ பதினேழு வருஷம் ஆகிப்போச்சு மீண்டு வந்து.
ஆ.
இதுக்கு அந்த இடைப்பட்டு காலத்தில் என்ன பண்ணுறேன்னா, மலை மேலே போகிறேன், ரெண்டு பேர் போகிறோம்.
ம். ம்.
அப்போது அந்த மீன்வாய் பாறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்கே ஒரு மீன்வாய் பாறைன்னா இப்படி இருக்கும் அந்த பாறை.
ம்.
அந்த பாறைக்கு மேல் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு தவம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
கீழே விழுந்தா டீலா, சரியா, ஒன்றுமே எடுக்க முடியாது, அந்த மாதிரி இடம் அது.
ம். ம். ஓகே. ஆ.
அப்போது திருநீர் வாசனை வந்தது, ஊதுபத்தி வாசனை, இன்னொரு ஒரு வாசனைகள் அந்த மாதிரி வந்திருக்கும் பொழுது நான் அப்போ கொஞ்சம் தேர்ச்சி பெற்றிருக்கேன்.
ம். ம். ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக தவத்தினுடைய இதில் தேர்ச்சி பெற்றிருக்கேன்.
ம்.
இதெல்லாம் வந்தால் சித்தர்கள் நடமாட்டம் நம்ம பார்க்குறாங்க அப்படிங்கிறது சூட்சமம்.
ம். ஓகே. ஆ.
அப்போ நான் உணர்ந்தேன், ஐயா தவத்தை கலைக்காதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்.
ம்.
அந்த வாசனைகள் இல்லை.
ம்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் சத்தம் ஒரு இந்த மந்திரம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி என்ன ஒரு சத்தம் கேட்குது.
ம்.
எப்படி தெரியுமா?
ம்.
ஓ ஓம் நம சிவாய்.
ம்.
இந்த சத்தம்
ம்.
தவத்தில் இருக்கும்போது நம்மள்கிட்ட பிறகு இப்போ பக்கத்தில் இருக்க ஆள் தான் கத்திட்டு இருப்பான் போல இருக்குன்ட்டு நான் விட்டேன்.
ஆமா. ஆ.
அந்த ஆள் எந்திரிச்சு நின்று என்ன பண்ணிட்டேன், நான் கேண்டி அந்த சத்தத்தை கேட்டதுக்கு பிறகு எந்திரிச்சு நின்னேன் நான்.
ம். ம். ம்.
ஏங்க இங்கே ஏதோ நமசிவாயன்னு ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னு. ஆமாங்க கேட்டுச்சு அப்படின்னா.
ம்.
அப்படியா அப்படின்னு சொல்லி போட்டு சரி கீழே ஏதாவது சித்தர்கள் உட்கார்ந்துருப்பாங்கன்னு சொல்லி போட்டு அது கீழே எல்லாம் பாறை.
ம்.
ஏன்னா நாங்கள் இதை விளையாட்டுக்கு அந்த இடத்துல மலையில் ஏறி விளையாண்ட இடம்.
ஆ. ஆ.
அப்போ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
உடனே உள்ளே போய் கீழே எல்லாம் இறங்கி எல்லாம் பார்த்தோம், ஒரு ஆளும் காணும்.
ம்.
ஆனால் மைக் செட்டில் சத்தம் போட்ட மாதிரி கீழே டீலா உளுந்தா டீலா மாதிரி இந்த இடத்துல எப்படி இந்த சத்தம் வரும்?
ம். ம். ம்.
இதெல்லாம் வியப்பு இல்லைங்களா? இந்த மாதிரி நடந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இன்னைக்கும் சொல்கிறேன், மனிதர்கள் யாரும் இல்லாத நேரத்தில் சிவபெருமானுக்கு பஞ்சவாதியம் முழங்க அங்கே இயற்கையாகவே ஏழாவது மலையில் பூஜை நடக்கும்.
ம். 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 ஓகே.
அதையும் இந்த செவியால் கேட்டிருக்கேன்.
ம்.
என்ன இந்த மாதிரி அதெல்லாம் வந்து அது எப்படி நடந்தது அப்படின்னா, அர்ஜுனன் தவறு செய்த பாறைக்கு கீழ்ப்பக்கத்தில் இரவு நேரத்தில் படுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகேங்க. ம். ம். ம்.
படுத்துட்டு இருக்கும் பொழுது டம் டம் பஞ்சவாதி எப்படி வாசிக்குன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வாசிக்குது.
ஆ. ஆ. கண்டிப்பா.
ஓ ஏதோ ஆளுகளாக வர்றாங்களாட்டா இருக்குன்ட்டு எந்திரிச்சு பார்த்தா யாரையுமே காணும், இருட்டு, யாரையுமே காணும்.
ம். ம்.
அப்படியா அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் படுத்தேன். அந்த சத்தம் கிடையாது.
ம்.
சரியா? அப்போ என்ன நடந்திருக்குது அப்போ எனக்கும் தெரியாது.
ம்.
அப்போ இங்கே ஒரு அம்மா இருந்தாங்க, எங்கள் வ என்னைய வளர்த்துன ஒரு அம்மா, வயசானவங்க, ருக்மணி அம்மான்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம். ஓகே.
சரியா?
ஆ.
அந்த அம்மா பூசாரியாக இருந்தவங்க, அவங்க மனைவி, அவங்க தான் என்னை வளர்த்துனாங்க.
ம். ஓகே.
அந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த சத்தம் கேட்குதுமா என்னம்மா அப்படின்னு.
ம்.
ஆமாம், அங்கே வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் என்ன, இந்த பிரிவில் நாம் என்ன புண்ணியம் செஞ்சோமோ இல்லை பாவம் செஞ்சோமோன்னு தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இந்த செவியால் நம்மளுக்கு அந்த வாத்தியத்தை கேட்கிற பாக்கியம் கிடைச்சதுக்கு நாம் என்ன பண்ணியிருக்கணும், புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி சில பார்த்துருக்குறோம்.
கண்டிப்பா. ம். ம்.
அப்புறம் நிறைய கீழே எல்லாம் வந்து நிறைய அமானுஷ்யங்கள் பூராமே நம்மளுக்கு அந்த இடத்துல இருந்து எனக்கு உணர்த்தி இருக்காரு.
ம். ம்.
இரண்டு முறை உடல் விட்டு வெளியே வந்து பார்த்தேன்.
ஓகே.
என்ன அந்தந்த சம்பவம் கோயிலுக்குள்ளே தான் நடந்தது.
ஆ. ம்.
ஏன்னா வெளியே எங்கேயும் போக மாட்டேன், கோயிலுக்குள்ளே தான் படுத்திருப்போம் இரவு நேரத்தில்.
ம்.
அப்போ என்ன பண்ணால் அந்த நேரத்துலையும் தான் படுத்திருக்கும் பொழுது உடம்புல இருந்து எந்திரிச்சு நம்ம வெளியே போகிறோங்கிறதும் எனக்கு முழுமையாக தெரிஞ்சிருச்சு.
ம்.
சரி சந்தோஷமாக சிரிச்சுட்டு போயிடலாம், நமசிவாயான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எந்திரிச்சவன் நமசிவாயா அப்படின்னு டப்புன்னு தூக்கி உள்ளே போட்டார்.
ம். ம்.
மறுபடியும் எந்திரிச்சு பார்க்கும்போது பயந்தேன்.
சோ உங்களோட ஆன்மா வந்து வெளியில போயிட்டு திரும்ப உள்ள வந்து தரணும்.
வெளியே வந்திருக்கு, உள்ளே வந்தது. அதையும் பார்த்துருக்கேன், ரெண்டு முறை அதையும் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இருக்கும்போது அப்போ எதுக்கோ இந்த இடத்துல நம்மளை கொண்டு வந்து எதுக்கோ வச்சு வளர்த்தி ஏதோ பண்ணுறாரு அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக இருக்கு.
ம். ம்.
அவங்க என்னென்ன பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா.
ஆனாலும் வெளியே எங்கேயும் போகாமல் இவர்கிட்டயே போராடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. உங்களுடைய வாழ்நாட்கள்ல நீங்க எத்தனை முறை இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறி இருப்பீங்க?
ஏழு வயசுலேருந்து பதினேழு வயசு வரல இருக்கேன்.
ஏதா ஆ.
பத்து வருஷமாக ஆகிப்போச்சா?
ம்.
பத்து வருஷத்தில் நாங்கள்லாம் ஒரு ஒரு எட்டு பசங்க இருப்போம்.
ம்.
இந்த மலைவாழ் பசங்க இவங்கெல்லாம் இருப்போம்.
ம்.
அவங்கெல்லாம் நின்று டேய் காலையில் எழுந்திரிக்கலாம்டா ஓடலாம்டா அப்படின்னு சொன்னதுமே குடு குடுன்னு யார் ஃபஸ்ட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டில் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓடுவோம்.
ம். ஆ. ம்.
காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஏறுறதுக்கு ஆரம்பித்தோம்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் எங்களுக்கு டைம்.
ம்.
அதுக்கப்புறம் மேலே போயிட்டு அங்கேருந்து கீழே வர்றது ஒரே ஒரு மணி நேரத்தில் வந்துடுவோம்.
ம். ஐயா இப்ப நைட்டு பத்து மணிக்கு ஏறுனா அடுத்த நாள் காலையில பதினொரு மணிக்கு தானே வருவீங்க?
இந்த அப்போல்லாம் அப்போ வந்து என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி படிக்கட்டு கிடையாது.
ஓகே. வெறும் மலையாக இருந்தது.
இந்த மாதிரி மண் தடமாக இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
ஆ.
அதனால் வந்து குடுகுடுன்னு ஓடுவோம், குடுகுடுன்னு இறங்கி வருவோம்.
ம்.
அந்த அளவுக்கு இந்த மலை. அதான் இத்தனை நாள் தான் அப்படிங்கிறது கணக்கே தெரியாது.
ஓகேங்க. ஆ ஐயா இப்ப வந்து இந்த மலையுடைய முக்கியமான விஷயங்கள், இப்ப நம்ம சபரிமலை எடுத்துக்கோங்களேன்.
ம்
ஆஹ் ஆண்களுக்கு மட்டும்தான் அளவு, அஹ் கன்னிச்சாமிகள் மட்டும்தான் அங்க வந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. பெண்கள் வந்து அங்க அனுமதிக்கப்பட மாட்டாங்க. இப்ப அதே மாதிரிதான் நம்ம இந்த தென்கைலாயத்திலையும் பெண்கள் வந்து மலை ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. அதற்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கு. நம்ம பார்வதி தேவி அம்மா வந்து இந்த இடத்துல சிவபெருமான த கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தவம் பண்ணாங்க.
ம் ஐயோ,
ஆஹ் அதனாலதான் பெண்கள் வந்து இங்க மலை ஏறக்கூடாது அப்படிங்கிற ஒரு மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்றாங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னங்கய்யா?
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறதே வந்து அதான் சொல்கிறோம் இல்லையா, இந்த யூடியூப்பில் நிறைய பசங்க வெளியே போகிறாங்க, அப்படியே எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, பார்வதி வர்றாங்க கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
பார்வதிக்கு இங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கான வேலையே இல்லையே.
ம். அப்ப எதனாலங்கய்யா பெண்கள் இங்க வந்து போக கூடாது?
மலை மேலே அங்கே எதுக்கு வந்தாங்க, இங்கே எதுக்கு வந்தாங்க?
ம்.
தேவர்களுக்கு சாபம் நிர்வர்த்தி செய்வதற்காகத்தான் ஐந்து லிங்கமாக வந்தார்.
ம். ம். ம்.
முருகப்பெருமான் சொல்றாரு, முருகப்பெருமான் வந்து சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு, இந்த கைலாயத்தை போல் வேற ஏதோ கைலாயம் இருக்குதான்னு கேட்கிறாரு.
ம்.
அங்கே உட்காந்துட்டு தட்சிண கைலாயன்றார்.
ஆ. ம்.
சரியா? அப்போ தவம் செய்வதுக்கு வர்றாரு, சாபம் நிர்வர்த்தி செய்யறதுக்கு வந்திருக்காரு.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல எங்கே கல்யாணம் நடக்கும்?
ம்.
ம்? தேவையில்லாத கற்பனை கதையா வந்து ஆளாளு கூறுறாங்க.